Stalin அதிரடி கைது, பரபரப்பு. சற்று முன் கிடைக்கப்பெற்ற முக்கியமான செய்திகள். இன்று நடைபெற்ற சட்டசபையில் திமுக வெளிநடப்பு பண்ணதா சொல்லப்படுகிறது. காரணம், திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் திமுகவை வாயையே திறக்க விடவில்லை எனவும், அதனால்தான் திமுக ஆத்திரமடைந்து வெளியே சென்றதாகவும் தற்போது பேச்சுகள் அடிபட்டு கொண்டிருக்கிறது. மேலும் அமித்ஷா அவர்கள் பத்து அமைச்சர்கள் கிட்டத்தட்ட அவரது வளையத்திற்குள் கொண்டு வந்திருக்கிறாராம். அந்த பத்து அமைச்சர்களை டார்கெட் செய்ய சொல்லி தற்போது உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாம். வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்களுக்கு இன்னும் நான்கு மாதங்கள் மட்டுமே உள்ளன. அதனால் கூடிய விரைவிலே இதற்கான வியூகங்களையும் அமித்ஷா வகுப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. திமுகவில் உள்ள முக்கிய அமைச்சர்கள், அதாவது K N Nehru, Ponmudi, K S S R Ramachandran, Duraimurugan, Senthil Balaji போன்ற முக்கியமான அமைச்சர்கள் அமித்ஷாவின் வளையத்திற்குள் வந்துள்ளார்களாம். அவர்களது முக்கியமான ஃபைல்ஸ் அனைத்தும் அமித்ஷாவின் டேபிளுக்கு ரகசியமாக சென்றதாக தற்போது தகவல்கள் வெளியாயிருக்கு. இதனால் அமித்ஷா அமலாக்கத்துறைக்கு சீக்கிரமே இவர்களை கைது செய்யும் நடவடிக்கை மேற்கொள்ளுமாறும் தற்போது உத்தரவிட்டிருக்காராம். அதனால் கண்டிப்பாக பிரச்சாரத்துக்கு முன்பே இவர்கள் கைது செய்யப்பட அதிக வாய்ப்பு இருக்கிறதாகவும் தற்போது தகவல்கள் வெளியாயிருக்கு. மேலும் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் பணத்தை கொடுத்து திமுக வெற்றியடைய வேண்டும் என்கின்ற நிலைமைக்கு அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். காரணம், மக்களுக்கு அவர்கள் எந்த நன்மையும் செய்யவில்லை. இதனால் கண்டிப்பாக பணப்பட்டுவாடா என்பது தமிழகத்தில் அதிவேகமாக தீவிரமாக நடைபெறும் என்பதால் கையும் களவுமாக பிடிக்க அமலாக்கத்துறையும் மற்றும் போலீசாரும் தற்போது விரைந்து செயல்படுகிறார்கள். அமித்ஷாவின் பெயரிலேயே தமிழ்நாட்டில் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு அமைச்சர்களையும் தனித்தனியாக கண்காணிப்பதற்காக தனியாக ஆணையர்களை நியமித்துள்ளார்களாம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் போது அதிமுகவும் திமுகவும் களமிறங்கியதில் வெறும் மூணு சதவீத வித்தியாசத்தில் மட்டுமே திமுக வெற்றி பெற்றது. இதையெல்லாம் வைத்துக்கொண்டு திமுக பெரும் வெற்றி பெற்றதாக நாம் அறிவித்து முடிய முடியாது. காரணம், மூணு சதவீதம் என்பது ஒரு வெற்றியே கிடையாது. தற்போது அவ்வாறு போட்டி என்பது கிடையாது. தவெக என்னும் நான்காவது கட்சி வந்ததிலிருந்து திமுக தலைவர் stalin அவர்களுக்கு பின்னடைவு தான் ஏற்பட்டுள்ளது. காரணம், காங்கிரஸ் கட்சியும் திமுகவிலிருந்து கூட்டணியிலிருந்து வெளியேறுவதாக தற்போது அறிவித்துள்ளது. தொடர்ந்து அனைத்து பகுதியிலிருந்தும் stalin அவர்களுக்கு பிரஷர் அதிகமானதாகவும் சொல்லப்படுகிறது. இவ்வாறு சென்றால் திமுக கூட்டணி மொத்தமாக உடைந்து சிதறும் என்கின்றும் சொல்லப்படுகிறது. மேலும் அமித்ஷா அவர்களும் பத்து எம்எல்ஏக்கள் பத்து அமைச்சர்கள் கிட்டத்தட்ட அவர்களை விசாரணை வலயத்திற்குள் கொண்டு வர வேண்டும் என அமலாக்கத்துறைக்கு உத்தரவிட்டதாகவும், இதனால் கண்டிப்பாக stalin அவர்களும் கைது செய்ய வாய்ப்பிருப்பதாகவும், ஒரு வேளை அவ்வாறு stalin மற்றும் முக்கிய அமைச்சர்களை கைது செய்தால் திமுக எதிர்க்கட்சி அந்தஸ்தையும் இழந்து விடுமா என்பதை உங்கள் கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக தெரிவியுங்கள்.